திருமதி ஜெயபாரதி அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வாகை சங்கம் திருமதி சி நா சரஸ்வதி, திரு தங்கவேல் ஐயா வணிகவியல் ஆசிரியர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். திரு ப தங்கவேல் ஐயா வணிகவியல் ஆசிரியர் அவர்கள் அன்புடன் அழைக்கின்றேன். அடுத்ததாக திருமதி வே தனலட்சுமி கணினி பயிற்றுனர், திருமதி டி திருமதி வே தனலட்சுமி கணினி பயிற்றுனர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். அடுத்ததாக திரு பி வெங்கடாச்சலம் முதுகலை ஆசிரியர் பொருளியல் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். அடுத்ததாக திரு ப கார்த்திகேயன் அவர்களே. அடுத்ததாக ஜிசம்மா. அடுத்ததாக நம்மளுடைய பள்ளி தலைமை ஆசிரியர் திரு செந்தில்குமார் ஐயா அவர்களும் சிறப்பு செய்யப்பட இருக்கின்றனர். என்ன சொல்லிடுறேன்.
அடுத்ததாக நமது பள்ளியின் தமிழ் ஆசிரியர் நா முரளி அவர்கள் சிறப்பு செய்யப்படுகிறார். அடுத்ததாக நமது பள்ளியின் பட்டதாரி ஆசிரியர் சத்தியவாணி மிஸ் அவர்கள் சிறப்பு செய்யப்படுகிறார்கள். அடுத்ததாக கணித ஆசிரியர் லதா மிஸ் அவர்கள் சிறப்பு செய்யப்படுகிறார்.
அடுத்ததாக கணக்கு பதிவில் ஆசிரியர் வசதி அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். அடுத்ததாக அடுத்ததாக அனிதா மிஸ் அனிதா மிஸ் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். அனிதா மிஸ் அவர்களை அழைக்கின்றேன். அடுத்ததாக பிரிசில்லா பிரிசில்லா அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். பிரிசில்லா பிரிசில்லா. அடுத்ததாக மெலித்ரா மெலித்ரா வரலீங்களா? அடுத்ததாக தெய்வானி அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். தெய்வானி அம்மா. அடுத்ததாக ரம்யா அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். ரம்யா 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 எங்கம்மா வந்திருந்தாரு? சரி, ஓகே. அடுத்ததாக சண்முகப்பிரியா அம்மா சண்முகப்பிரியா அம்மா. அடுத்ததாக சண்முகப்பிரியா அம்மா சண்முகப்பிரியா அம்மா. ரம்யா. அடுத்ததாக சத்துணவு அமைப்பாளர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். மூணு பேரும் வாங்கம்மா.
Velumani Jaya Aarthi, Velumani Jaya Aarthi, அது நிறைவு பரிசு கொடுத்துருங்க. அடுத்ததாக ஆணையூர் பள்ளியில் வந்திருக்கக்கூடிய ஆசிரியர் அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள். அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். ஏன்னா ஆணையூர் ஆசிரியர் வந்து தன்னுடைய மகளை இந்த பள்ளியில் சேர்த்திருக்கிறாங்க. அவர்களை சிறப்பிக்குமாறு நம்மளுடைய ஆசிரியர் பெருமக்களை கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக நம்மளுடைய காவலர் திரு செந்தில் அவர்களுக்கும் சிறப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய காவலர் திரு செந்தில் அவர்களுக்கு சிறப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்ய தலைமை ஆசிரியர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக அறம் பவுண்டேஷனிலிருந்து பணியாற்றக்கூடிய இரண்டு ஆசிரியர் பெருமக்களை அன்புடன் அழைக்கின்றேன். புவனேஸ்வரி மற்றும் மற்றொரு ஆசிரியை புவனேஸ்வரி மற்றும் பிரியங்கா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். அறம் பவுண்டேஷன் சார்பாக பணியாற்றக்கூடிய ஆசிரியர் பெருமக்களும் சிறப்பு செய்யப்படுகின்றனர். அடுத்ததாக ஜீவகுமாரி அம்மா அவர்களுடைய வலதுகரமாக இருக்கக்கூடிய துர்காம்மா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். துர்காம்மா சண்முக பிரியா அவர்களுக்கு சிறப்பு செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக சுப்புலட்சுமி அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். சுப்புலட்சுமி அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். துர்க்கம்மா மற்றும் சுப்புலட்சுமி அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். அரசு மேல்நிலைப் பள்ளி வாகராயம்பாளையம் வாகை சந்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சிறப்பான நிலையானது. அடுத்ததாக நம்மளுடைய பள்ளி பெற்றோராசி கழக தலைவர் திரு ரத்னமையா அவர்களுக்கு நம்மளுடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்கின்றார். அடுத்ததாக பள்ளி மேலாண்மை குழு தலைவர் ருக்மணி அம்மா அவர்களுக்கு நம்மளுடைய உதவி தலைமை ஆசிரியர் தமிழரசி அம்மா சிறப்பு செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உதவி தலைமை ஆசிரியர் பொம்மா. அடுத்ததாக பள்ளி வளர்ச்சிக்குழு உறுப்பினர் திரு இளங்கோ ஐயா அவர்களுக்கு நம்மளுடைய தங்கவேல் ஐயா அவர்கள் சிறப்பு செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக முன்னாள் மாணவர் திரு ஜெகத் அவர்களுக்கு நம்மளுடைய சிவகுமார் சார் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக எஸ் எல் பி ஐயா அவர்களுடைய மகள் மற்றும் மருமகளுக்கு திரு வெங்கடாச்சலம் ஐயா அவர்கள் சிறப்பு செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஒரு நடனம் போட்டுடலாம்.